Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. அதாவது விஜய் ரசிகர்லாம் ஏன் வந்து இப்போ இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுல பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தினுக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கிடைக்குன்றது சென்சார் போர்டில் ஆல்ரெடி உறுதியாயிடுச்சு. அதுக்கு தான் இவ்வளோ ஒப்பாரி, இவ்வளோ புலம்பல்கள்லாம். ஏன்னா ஏ சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக தேட்டரில் விஜய் சார் ரசிகரில் பாதி பேர் போய் படத்தை பார்க்க முடியாது. ஏன்னா பாதி பேருக்கு மேலே எல்லாம் வந்து ஸ்கூல் பசங்க. ஸோ 18+ மட்டும்தான் படத்தை பார்க்க முடியுன்றதுனால பாதி பேருடைய அந்த வசூலே வராது. தேட்டரில் பாதி ரசிகரே வரமாட்டான். இதுதான் உண்மை. இந்த ஃபேக்டை தான் மறைக்கிறதுக்கு தான் இவங்க வந்து தேவையில்லாமல் கோர்ட்டுக்கெல்லாம் போகிறாங்க, அவ்வளோ பில்டப் பண்ணுறாங்க, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணிருக்காங்க இந்த படத்தை வச்சு. அது எலெக்ஷன் லாபத்துக்காகவும் பண்ணுறாங்க, அது வேறு விஷயம். பட் ஆனால் இதுதான் மெயின் ரீசன், இது வசூல் வராதுன்றது தான். ஏன்னா இப்போ வந்து லாஸ்ட் ஒரு வருஷமாகவே அந்த சென்சார் போர்டில் ஏகப்பட்ட கெடுபிடி பண்ணிட்டாங்க. படத்துக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக வந்து யூ சர்டிஃபிகேட்டோ you slash சர்டிஃபிகேட்லாம் தரதில்லை. பராசக்திக்கு அவ்வளோ பிரச்சனை, அவங்களுக்கே ஏ தான் கிடைக்கிறதா இருந்தது. அவ்வளோ சண்டை போட்டு ஏகப்பட்ட காட்டில் மியூட் பண்ணி ஏகப்பட்ட காட்சிகளை வந்து சென்சார் பண்ணி தான் அது you slash ஏ வாங்கியிருக்காங்க. அதுதான் இங்கே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இங்கே வந்து புலம்பிருக்காங்க, எங்கள் படம் கரெக்டான டைமுக்கு வந்துருந்தாக்கா இந்நேரம் நாங்கள் வந்து 500 கோடி அடிச்சிருப்போம், 1000 கோடி அடிச்சிருப்போம்னு பேசுகிறாங்க. நான் சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்கள் தலைவர் உங்கள் ஆள் கரூருக்கு கரெக்டாக சொன்ன டயத்துக்கு போயிருந்தாருன்னா இங்கே 40 பேர் செத்தே போயிருக்க மாட்டானே. நீங்கள் ஒரு படம் ஒழுங்காக வராததுக்கு இப்படி அழுவுறீங்க. அவர் அங்கே ஒழுங்காக அந்த டயத்துக்கு வந்திருந்தாருன்னா எல்லாமே வந்து நல்லதாக நடந்திருக்கும். சரி, அதோட முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அதை அவங்க கோர்ட்டில் பார்த்துப்பாங்க. அடுத்தது ஏன் இதை நான் முக்கியமாக சொல்கிறேன்னா, தேவையில்லாமல் ரஜினி சார் சீண்டி பேசுகிறாங்க, அவர் வந்து ட்வீட் போட மாட்டாரா, அவர் வந்து குரல் கொடுக்க மாட்டாரான்னு. அவர் ஏற்கனவே உங்களுக்கு சர்க்கார் படத்துக்கு அவர் ட்வீட் போட்டு உங்களுக்குலாம் குரல் கொடுத்துட்டாரு, எல்லாம் முடிச்சுட்டாரு. ஆனால் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் அவர் எல்லாத்துக்கும் டெத் அபியூஸில் ஆரம்பித்து ஃபேமிலி அபியூஸ் வரைக்கும் நீங்கள் பண்ணியிருந்தீங்க ஜெயிலர் படத்தோட ரிலீஸுக்கு அப்புறம். அதனால் அவர் விட்டுட்டார், கேடுக்கிட்ட போங்கன்னு. அதனால் இது ஒரு பக்கம் இருக்கும்போது நான் ஏன் இன்னும் குறிப்பாக சொல்கிறேன்னா, கூலிக்கு இதே பிரச்சனை தான். கூலிக்கு ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க. இவங்க யாரும் ரிவைசிங் கமிட்டிக்கோ இதை வந்து மறுபரிசீலனை செய்யுங்கன்றலாம் எதுவும் கேட்கல. தைரியமாக விட்டாங்க படத்தை. அதுவும் கிளாஷில் விட்டாங்க. வார் செகண்ட் பண்ணுற ஒரு பேன் இந்தியா படத்தோட கிளாஷில் விட்டாங்க. 500 கோடிக்கு மேலே இந்த பணம் வசூல் பண்ணுச்சு. அதுதான் சூப்பர் ஸ்டார். தில்லாம் இறங்குனார். ஏ சர்டிஃபிகேட்டாக இருந்தால் என்ன விடுங்க, படத்தோட கதையில் எதுவும் கையை வைக்காதீங்க, சீனில் எதுவும் கையை வைக்காதீங்கன்னு சொல்லி விட்டார். அழகாக படம் பார்த்தீங்கன்னாக்கா 500 கோடி அடிச்சுது. பட் ஆனால் வசூல் கம்மி தான். அது யூஸ்லாஷே கிடச்சிருந்தா கூட இன்னும் ஒரு 100 கோடி தாராளமாக வந்துருக்கும் அந்த படத்துக்கு. எனக்கு தெரிஞ்ச ஜெயிலருக்கு இணையாக கூட வசூலை குவிச்சிருக்கலாம். ஆனால் அந்த தில்லு வேணும், இறங்கி அடிக்கலாம் சம்பவம். அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் பண்ணார். அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டார் நான் சொல்கிறேன். ஏ சர்டிஃபிகேட் இருந்தாலும் பரவாயில்ல, அடிக்கலாம், நம்ம பாக்ஸ் ஆஃபீஸில் அடிக்கலான்றதை தலைவர் ப்ரூவ் பண்ணி கேட்டிருக்கார். தமிழ் சினிமாவில் இன்றைக்கி ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படம், அதிக வசூல் குவிச்ச படம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கூலி தான்.